ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் பொதுவாக நம்மளோட லேப்டாப் அப்படின்னா பிசியில் ப்ளூ ஸ்க்ரீன் எரர் நிறைய விதத்தில் வரும். ஸோ அதை வந்து நம்ம நிறைய மெத்தடில் வந்து நம்ம அதை சால்வ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிற மெத்தட் வந்துட்டு நம்ம ஹார்ட் டிஸ்க்கை வெளியே எடுக்காமல் ரொம்ப ஈஸியாக நம்ம டேட்டா ரெக்கார்ட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி உங்களோட லேப்டாப் மாடல் நம்பரை நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணிவிட்டு அதோட ரெக்கவரி மோடு கீ அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட லேப்டாப் மாடல் என்னவோ அதுக்கு உண்டான ரெக்கவரி ஆப்ஷனு ஓப்பன் பண்ணக்கூடிய அந்த கீ வந்து உங்களுக்கு கூகுளில் காமிக்கும். ஸோ அந்த கீயை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ளூ ஸ்க்ரீன் எரர் வரும்போதுட்டு உங்களோட லேப்டாப்பை நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணணும், ஷட் டவுன் பண்ணணும். அப்படின்னா ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். ஸோ என்னோடய லேப்டாப் மாடலுக்கான ரெக்கவரி ஆப்ஷனுக்கு உண்டான ஓப்பன் பண்ணுறதுக்கான கீ வந்துட்டு F9. So அதை நான் லேப்டாப்பை ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு F9 அப்படிங்கிற அந்த பட்டனை கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணும்போது எனக்கு இந்த ரெக்கவரி ஆப்ஷன் உண்டான அந்த ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ ஒன்ஸ் உங்களோட ரெக்கவரி ஆப்ஷன் கீ ஓப்பன் ஆன பிறகு உங்களோட விண்டோ வந்து இப்படி தான் இருக்கும், ரெக்கவரி மோடு இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், பென்ட்ரைவ் அப்படி இல்லைனா உங்களோட எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கை இந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிடுங்க. பென்ட்ரைவ் இருந்தால் பென்ட்ரைவ், அப்படின்னா ஹார்ட் டிஸ்க் இருந்தால் ஹார்ட் டிஸ்க்கை கனெக்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து ரெக்கவரி ஆப்ஷன். இந்த ரெக்கவரி ஆப்ஷன் வந்துட்டு ஓப்பன் பண்ண பிறகு இதில் முதல்ல டேட்டா எப்படி ரெக்கவரி பண்ணுறது அப்படின்னா, இதில் வந்துட்டு நீங்கள் ட்ரபிள் ஷூட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனுக்கு போங்க. இந்த ட்ரபிள் ஷூட் அப்படி ஆப்ஷனுக்கு போன பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்துட்டு அட்வான்ஸ்டு ஆப்ஷன் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த அட்வான்ஸ்டு ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ நம்ம ஒன்ஸ் அட்வான்ஸ்ட் ஆப்ஷன் அப்படி கிளிக் பண்ண உடனே நிறைய ஆப்ஷன் நமக்கு காமிக்கும். இதில் வந்துட்டு நமக்கு தேவையான அந்த பர்டிகுலர் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கமாண்ட் ப்ராம்ப்ட்டு. கமாண்ட் ப்ராம்ப்ட்னா நீ CMD அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை ஓப்பன் பண்ணிக்கிறோம். இந்த கமாண்ட் ப்ராம்ப்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு என்ட்ரு கொடுங்க. ஓப்பன் பண்ண உடனே நமக்கு கமாண்ட் ப்ராம்ப்ட் CMD open ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் நோட் பேட் அப்படின்னு ஓப்பன் பண்ணணும். நோட் பேட் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னா, நான் சொல்கிற ஸ்பெல்லிங்கை அப்படியே நீங்கள் டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுங்க. NOTEPAD PAD note pad அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு டாட் வச்சு புள்ளி வச்சு EXE அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ நான் எப்படி டைப் பண்ணுறேன்னு பாருங்கள். டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஹார்ட் டிஸ்க் அப்படி இல்லைன்னா பென்ட்ரைவை நீங்கள் கனெக்ட் பண்ணிருக்கீங்களான்னு பார்த்துக்குங்க. கனெக்ட் பண்ண உடனே நீங்கள் NOTEPAD அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு டாட் புள்ளி வச்சு EXE அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். கவனமாக பாருங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் நான் டைப் பண்ணிட்டேன். இந்த notepad.exeங்கிறத டைப் பண்ணிவிட்டு நீங்கள் கீபோர்டில் என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணோடனே உங்களுக்கு நோட் பேட் ஓப்பன் ஆயிருக்கும், பார்த்துருப்பீங்க. இதை நீங்கள் விண்டோஸை வந்து நீங்கள் இந்த விண்டோவை வந்து நீங்கள் மேக்ஸிமைஸ் பண்ணிக்கிங்க. மேக்ஸிமைஸ் பண்ண பிறகு நீங்கள் இதில் ஃபைல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஃபைல் ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஒன்ஸ் நீங்கள் இந்த ஃபைல் ஆப்ஷன் ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களோட பிசியோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆயிருக்கும். அந்த ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு local disk C, D, E, F அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சிஸ்டத்தில் என்னென்ன டிரைவ் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே எல்லா பார்ட்டிஷனுமே உங்களுக்கு தெளிவாக விசிபிள் ஆயிரும். இதில் எந்த பார்ட்டிஷனில் நீங்கள் உங்களோட டேட்டா உங்களுக்கு சேவ் பண்ணணுமோ ரெக்கவர் பண்ணணுமோ அந்த பர்டிகுலர் டிரைவை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கணும். ஸோ நான் வந்துட்டு பேக்கப் டிஸ்க்குன்னு இருக்கு பாருங்கள், அந்த டிரைவை வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ அதை தான் நான் ரெக்கவர் பண்ணணும். இதில் பார்த்துருப்பீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நிறைய ஃபோல்டர் இருக்குது. இதில் எல்லா ஃபோல்டரும் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பர்டிகுலர் ஃபோல்டர் வேணும்னாலும் நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு உதாரணமாக காமிக்கணுங்கிறதுக்காக இமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த நிறைய ஃபோல்டர் இருக்குது. பட் நான் வந்து அந்த உங்களுக்கு சாம்பிள் காமிக்கணுங்கிறதுக்காக இந்த இமேஜ் அப்படிங்கிற அந்த ஃபோல்டரை மட்டும் நான் காப்பி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பென்ட்ரைவ் அப்படி இல்லைன்னா SSD, external SSDயை ஹார்ட் டிஸ்கையோ நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபைல் ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் என்னோடய எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் எங்கே இருக்குன்னு பாருங்கள். எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு நீங்கள் கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு, அப்படி இல்லைன்னா பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களோட பென்ட்ரைவையோ இல்லை எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கையோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் இப்போ இமேஜிங்கிற நம்ம ஒரு ஃபைலை நம்ம காப்பி பண்ணிட்டோம். ஸோ நம்ம அடுத்ததாக நம்ம எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு டிரைவ் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு ஓப்பன் பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் லோக்கல் டிஸ்க்கு F அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதுதான் என்னோடய எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு. நீங்கள் பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணிங்கன்னா கூட அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பிறகு நம்ம ரைட் கிளிக் கொடுத்து பேஸ்ட் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். ஒன்ஸ் நீங்கள் ரைட் கிளிக் கொடுத்து பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்தா உடனே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த லோடிங் ஆகிற மாதிரி ஒரு ஐக்கான் ஒன்று சின்னதாக உங்களுக்கு விசிபிள் ஆகுது பாருங்கள். ஸோ இதில் இந்த லோடிங் ஐக்கான் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மெத்தடில் உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் நார்மலாக நீங்கள் ஒரு ஃபைல்ஸையோ இல்லை ட்ரைவையோ நீங்கள் காப்பி பண்ணும்போது உங்களுக்கு 10% அப்படி இல்லைனா 20% அப்படி இல்லைனா 30, 40, 50, 100 வரைக்கும் உங்களுக்கு பர்சன்டேஜ் காப்பி ஆகிற அந்த ஸ்பீடும் அதோட பர்சன்டேஜும் உங்களுக்கு காமிக்கும் பொதுவாக நீங்கள் ஃபைல்ஸ் காப்பி பண்ணும்போது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ரெக்கவரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எந்த ஒரு பர்சன்டேஜும் காமிக்காது. பர்சன்டேஜ் நீங்கள் வந்து பார்த்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு, 100% கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு உங்களால் கணிக்க முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த லோடிங் ஐக்கான் காமிக்குது பாருங்கள், சின்னதாக ஒரு இந்த குட்டியாக ஒரு ஐக்கான் காமிக்குது பாருங்கள், இந்த லோடிங் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த லோடிங் ஐக்கான் முடிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ உங்களோட ஃபைல்ஸ் வந்துட்டு 100 GB அப்படி இல்லைனா 50 GBக்கு மேலே இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குன்னா நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ஃபைல் சைஸ் வந்துட்டு ஒரு 20 GB அப்படின்னா 10 GB, 15 GB, 5 GB அந்த மாதிரி சம்திங்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதோட ஃபைல் சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த லோடிங் ஐக்கான் வந்து கம்ப்ளீட்டாக ரிட்டர்ன் ஆகிற வரைக்கும், மறையிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி ஆகணும். ஸோ ஒன்ஸ் இந்த லோடிங் ஐக்கான் மறைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களோட ஃபைல்ஸ் வந்துட்டு முழுமையாக காப்பி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ காப்பி ஆன பிறகு நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட டேட்டா கேபிளையோ இல்லை இந்த எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கையோ அல்லது பென்ட்ரைவையோ நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஒரு சிஸ்டத்துலேயோ இல்லை உங்களோட சிஸ்டத்தை நீங்கள் புது OS நீங்கள் இன்ஸ்டால் பண்ண பிறகு நீங்கள் மறுபடியும் நீங்கள் ரெக்கவர் பண்ண அந்த ஹார்ட் டிஸ்கையோ பென்ட்ரைவையோ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க நீங்கள் ரெக்கவரி பண்ண எல்லா ஃபைல்ஸும் எல்லா டேட்டாவும் அப்படியே இருக்கும், அது தெளிவாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் மூலிமா நீங்கள் உங்களோட இன்டர்னல் லேப்டாப்போட இன்டர்னல் ஹார்ட் டிஸ்கை வெளியே எடுக்காமலே நீங்கள் ஈஸியாக நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கலாம். இந்த சிஎம்டி ஆப்ஷனுக்கு ரெக்கவரி ஆப் மோடுக்குள்ளே போயிட்டு சிஎம்டி ஓப்பன் பண்ணிவிட்டு நோட் பேட் ஓப்பன் பண்ணுறீங்க. நோட் பேட் ஓப்பன் பண்ண பிறகு ஜஸ்ட்டு நீங்கள் எந்த ட்ரைவை காப்பி ரெக்கவர் பண்ணணுமோ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிவிட்டு எக்ஸ்டர்னல் பென் ட்ரைவ்லையோ எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்லையோ நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Bye friends.